பொதுக்காலத்தினுடைய பதினெட்டாவது ஞாயிற்றுக்கிழமையாகி இன்றைக்கு சபை உரையாளர் புத்தகத்திலிருந்து நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு நாம் கேட்டறிவோம்.
உழைத்து சேர்த்த சொத்தை அதற்காக உழைக்காதவருக்கு விட்டு செல்கிறார். சபை உரையாளர் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தை இரண்டு மற்றும் அதிகாரம் இரண்டு, இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்து மூன்று வரையிலான இறைவார்த்தைகள். வீண், முற்றிலும் வீண் என்கிறார் சபை உரையாளர். வீண், முற்றிலும் வீண், எல்லாமே வீண். ஏனெனில் ஞானத்தோடும் அறிவாற்றலோடும் திறமையோடும் ஒருவர் உழைக்கிறார். உழைத்து சேர்த்த சொத்தை அதற்காக உழைக்காதவருக்கு விட்டு செல்கிறார். அவரது உழைப்பும் வீணே. இது பெரிய அநீதி. உலகில் அவர் செய்த எல்லா முயற்சிக்காகவும் வகுத்த செயல் திட்டங்களுக்காகவும் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? வாழ்நாளெல்லாம் அவருக்கு துன்பம், வேலையில் தொந்தரவு, இரவிலும் அவரது மனதிற்கு அமைதி இல்லை. எல்லாம் வீணே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொண்ணூறு. என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
எங்கள் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர், மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன.
என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து, மேலும் ஒன்பது முதல் பதினொன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். இவ்வுலகு சார்ந்தவை பற்றி அல்ல, மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். ஏனெனில் நீங்கள் கிறிஸ்துவோடு இறந்துவிட்டீர்கள். உங்கள் வாழ்வு அவரோடு இணைந்து கடவுளிடம் மறைந்து இருக்கிறது. கிறிஸ்துவே உங்களுக்கு வாழ்வு அளிப்பவர். அவர் தோன்றும் பொழுது நீங்களும் அவரோடு மாட்சி பொருந்தியவராய் தோன்றுவீர்கள். ஆகவே உலக போக்கிலான உங்கள் இயல்புக்குரிய பரந்தமை, ஒழுக்கக்கேடு, கட்டுக்கடங்காத பாலுணர்வு, தீய நாட்டம், சிலை வழிபாடான பேராசை ஆகியவற்றை ஒழித்து விடுங்கள். ஒருவரோடு ஒருவர் பொய் பேசாதீர்கள். ஏனெனில் நீங்கள் பழைய மனித இயல்பையும் அதற்குரிய செயல்களையும் களைந்துவிட்டு புதிய மனித இயல்பை அணிந்திருக்கிறீர்கள். அவ்வியல்பு தன்னை உண்டாக்கினவரின் சாயலுக்கேற்ப புதுப்பிக்கப்படுகிறது. இவ்வாறு நீங்கள் கடவுளை முழுமையாய் அறிய முடியும். புதுப்பிக்கப்பட்ட நிலையில் கிரேக்கர் என்றும் யூதர் என்றும் விருத்த சேதனம் பெற்றவர் என்றும் விருத்த சேதனம் பெறாதவர் என்றும் நாகரிகம் அற்றோர் என்றும் சீத்தியர் என்றும் அடிமை என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் வேறுபாடு இல்லை. கிறிஸ்துவே அனைவருள்ளும் அனைத்துமாய் இருப்பார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பனிரெண்டாம் பிரிவு வாக்குகள் பதிமூன்றிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் கூட்டத்தில் இருந்த ஒருவர் இயேசுவிடம், போதகரே, சொத்தை என்னோடு பங்கிட்டுக் கொள்ளுமாறு என்னுடைய சகோதரருக்கு சொல்லும் என்றார். அவர் அந்த ஆளை நோக்கி, என்னை உங்களுக்கு நடுவராகவோ பாகம் பிரிக்கின்றவராகவோ அமர்த்தியவர் யார் என்று கேட்டார். பின்பு அவர் அவர்களை நோக்கி, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதனால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்றார். அவர்களுக்கு அவர் ஒரு உவமையை சொன்னார். செல்வனாயிருந்த ஒருவனுடைய நிலம் நன்றாய் விளைந்தது. அவன், நான் என்ன செய்வேன்? என் விளைபொருட்களை சேர்த்து வைக்க இடம் இல்லையே என்று எண்ணினான். ஒன்று செய்வேன், என் களஞ்சியங்களை இடித்து இன்னும் பெரிதாக கட்டுவேன். அங்கு என் நெஞ்சமே, உனக்கு பல்லாண்டுகளுக்கு வேண்டிய பல வகை பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. நீ ஓய்விடு, உண்டு குடித்து மகிழ்ச்சியிலே திளைத்திடு எனச் சொல்வேன் என்று தனக்குள் கூறிக்கொண்டான். ஆனால் கடவுள் அவனிடம், அறிவிலியே, இன்றிரவே உன்னுடைய உயிர் உன்னை விட்டு பிரிந்துவிடும். அப்பொழுது நீ சேர்த்து வைத்தவை யாருடையவை ஆகும் என்று கேட்டார். கடவுள் முன்னிலையிலே செல்வம் இல்லாதவராய் தமக்காகவே செல்வம் சேர்ப்பவர் இத்தகையோரே.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கடந்த நாட்களிலே நாம் கேள்விப்பட்ட ஒரு செய்தி, ஒரு பெரிய உலக அரங்கிலே பல இடங்களிலே இருந்த ஒரு பெரிய உணவகத்தினுடைய தலைவர் ஒருவர் குற்றம் சாட்டப்பட்ட நிலையிலே அவர் சிறைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையிலே மரித்து போனார் என்கின்ற ஒரு செய்தி. மற்றொரு செய்தி, ஏறக்குறைய இரண்டாயிரத்தி எண்ணூறு நிறுவனங்களை கொண்ட ஒரு பரந்த ஒரு பெரிய நிறுவனத்தை சார்ந்த ஒரு மனிதர் நீரிலே விழுந்து தற்கொலை செய்து கொண்டார் என்கின்ற ஒரு செய்தியையும் நாம் அறிய பார்க்கின்றோம். அவருக்கு பல ஆயிரக்கணக்கான விளைநிலங்கள் உண்டு என்பது உண்மை. இந்த இரண்டு பேருமே உணவகத்தை நிறுவிய அந்த மனிதரும் மற்றொரு உணவகத்தை நிறுவிய மனிதருமே கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அவர்கள் அதிபதியாய் இருந்தார்கள். ஆனால் இரண்டு பேருமே இயற்கையாய் மரிக்கவில்லை என்பதுதான் உண்மை. இவர்கள் சேர்த்து வைத்த சொத்து எல்லாம் என்ன ஆகும், யாருக்கு போய் சேரும் என்பது ஒரு கேள்வியாக இருந்தாலும் இன்றைய நாளினுடைய இறைவாக்கு சொல்லுகிறது, ஞானத்தோடும் அறிவாற்றலோடும் திறமையோடும் ஒருவர் உழைக்கின்றார். உழைத்து சேர்த்த சொத்தை அதற்காக உழைக்காதவருக்கு விட்டு செல்கின்றார். அவரது உழைப்பும் வீணே. இது ஒரு பெரிய அநீதி. உலகிலே அவர்கள் செய்த எல்லா முயற்சிக்காகவும் வகுத்த செயல் திட்டங்களுக்காகவும் அவர்களுக்கு கிடைக்கின்ற பயன் என்ன என்று கேட்டு பார்க்க அழைக்கின்றார். எல்லாமே வீண் என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் இன்றைக்கு வாசிக்க பார்த்தோம். இதனால் தான் பவுலடிகளார் கொலோசையருக்கு எழுதிய திருமடலிலே அவர் கூறுகின்றார், மேல் உலகு சார்ந்தவற்றை நாடுங்கள், உலக போக்கிலான உங்களது இயல்புகளுக்கு உரிய பரத்தமை, ஒழுக்கக்கேடு, கட்டுக்கடங்காத பாலுணர்வு, தீய நாட்டம், சிலை வழிபாடான பேராசை இவற்றையெல்லாம் ஒழித்து விடுங்கள். பழைய மனித இயல்பையும் அதற்குரிய செயல்களையும் களைந்துவிட்டு புதிய மனித இயல்பை அணிந்திருக்கின்றீர்கள் என்று அவர் மிக அழகாக குறிப்பிட்டு கூறுகின்ற வார்த்தைகளை நாம் இங்கு வாசிக்க பார்க்கின்றோம். மிகுந்த உடைமைகளை ஒருவர் கொண்டிருப்பதனால் அவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்பதுதான் உண்மையும் கூட. கிறிஸ்து இயேசுவிலே அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய உழைப்பு எல்லாமே வீணானதுதான். ஆனால் அந்த உழைப்பைத்தான் இன்றைக்கு பெரிதாய் கருதி நம்முடைய படிப்பு, நம்முடைய அறிவு, நம்முடைய பணம், நம்முடைய பெருமை, நாம் வகிக்கின்ற பதவி இவற்றின் மீது நாட்டம் கொண்டு நாம் ஆண்டவரை புறக்கணிக்கின்றோமோ என்கின்ற இந்த கேள்வியைத்தான் கேட்டு பார்க்க இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது.
எந்த வகையிலுமே நாம் சேர்த்து வைக்கின்ற எந்த செல்வமுமே நிரந்தரம் இல்லாதது என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மை. எனவே பவுலடிகளார் அழகாக கூறியிருப்பது போல ஒப்பற்ற செல்வமாகிய அந்த ஆண்டவரை பற்றி கொள்வதுதான் அறிவுள்ள அறிவார்ந்த ஒரு நல்ல செயலாக இருக்க முடியும். ஏனென்றால் அவரே எல்லாவற்றிற்கும் அதிபதியாக இருக்கின்றார். எல்லாவற்றையும் ஆள்பவரும் அவரே, எல்லாவற்றையும் அறிந்திருப்பவரும் அவரே, எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துகின்றவரும் அவரே. எனவே அவரை முந்த முந்த தேடி அவரை பற்றி பிடித்து கொண்டு வாழுகின்ற ஒரு நல்ல மேலான வாழ்வு நமதான வாழ்வாக இருக்குமேயானால் இந்த மண்ணுலக வாழ்வு நமக்கு சிரமமாயிருக்காது. இது அமைதியான ஒரு நல்ல அற்புதமான வாழ்வாக இருக்கும் என்பதுதான் உண்மை. இதைத்தான் இன்றைக்கு நாம் அல்லேலூயா என்கின்ற அந்த வசனத்திலே மிக அழகாக நாம் பாடக் கேட்டோம். எளிய மனதோர் பேறு பெற்றோர் என்று சொல்லி. அத்தகைய எளிய மனதையே ஆண்டவர் இயேசு தன் வாழ்விலே கொண்டிருந்தார். அதையே நம்மிடமும் அவர் எதிர்பார்க்கின்றார். அந்த எளிய மனம் கொண்ட மக்களாய் நாம் வாழ்வோம். இறை ஆட்சியை நமதாக்கிக் கொள்ள நாம் சுதந்தரித்து கொள்ள முற்படுவோம். என்றென்றும் எப்பொழுதும் இறைவனது நாமம் வாழ்த்த பெறுவதாக. ஆமென்.